பாம்பு கொத்திய தடம் நன்றாக தெரிய ஒரு ஐந்தடி நீள கட்டு வீரியன் அந்த இடத்திலிருந்து வேகமாக சென்று கொண்டிருந்தது. ஐயோ, அது கட்டுவீரியன்! இன்னொருவன் அலற அவர்களின் தலைவனுக்கு உயிர் பிழைக்கும் நம்பிக்கை சுத்தமாக போய்விட்டது. ஆனால் வேகமாக செயல்பட்ட ஹரிஷ், யாரோ ஒருத்தர் சட்டையை கழட்டி கொடுங்க என்று கத்தினான். கிராமத்தில் வளர்ந்த அந்த சின்ன பையனுக்கு ஹரிஷ் சட்டையை எதற்காக கேட்கிறான் என்பது புரிந்துவிட அவசரமாக தன்னுடைய சட்டையை கழட்டி கொடுத்தான். அதை வாங்கி அந்த தலைவனின் காலில் இறுக்கமாக கட்டிய ஹரிஷ், இவன் மயங்கவோ தூங்கவோ கூடாது, அதுக்காக அடிச்சா கூட ஓகே தான் என்றவன் டார்ச்சை எடுத்துக்கொண்டு காட்டுக்குள் ஓடினான். அவசரமாக கிளம்புனதுனால விஷம் முறிக்கிற ஹெர்பல் டேப்லெட் எடுத்துட்டு வராமல் விட்டுட்டனே, அதை புதுசாக தயாரிக்கிற வரைக்கும் நிச்சயமாக இவன் தாங்க மாட்டான், என்ன பண்ணலாம்? யோசித்தபடி டார்ச்சை தரையில் அடித்து எதையோ தேடினான் ஹரிஷ். அதிர்ஷ்டவசமாக அவன் தேடிய செடி கண்களில் பட அதன் இலையை பறித்து கைகளில் கசக்கிக் கொண்டே அந்த வேட்டைக்காரர்கள் இருக்கும் இடத்திற்கு ஓடி வந்தான். ஏற்கனவே அரை மயக்கத்தில் இருந்த தலைவனை பார்த்த ஹரிஷ், அவனோட வாயை திறங்க என்று கட்டளையிட்டான். அவர்களும் அப்படியே செய்ய கையில் கசக்கிய உருண்டையை அப்படியே அவன் வாயில் திணித்து மெல்லச் சொன்னான். அவன் முழுவதுமாக மென்று முழுங்கும் வரை காத்திருந்தவன், இன்னும் ரெண்டு மணி நேரம் தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே இவனை தூக்கிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருங்க, அது வரைக்கும் விஷம் ரத்தத்தில் கலக்காமல் இந்த மூலிகை பார்த்துக்கும், அதுக்கு மேலே நேரம் ஆச்சுன்னா இவனை யாராலையும் காப்பாற்ற முடியாது என்றான் ஹரீஷ். அவர்களில் கொஞ்சம் பலசாலியாக இருந்த ஒருவன் கீழே கிடந்தவனை தூக்கி தோளில் போட்டுக்கொள்ள அவர்கள் எல்லோரும் திரும்பி ஓட தயாரானார்கள். ஒரு நிமிஷம், ஹரிஷ் சொடக்கு போட அவர்கள் பதட்டத்துடன் திரும்பி பார்த்தார்கள். இன்னொரு தடவை இந்த மாதிரி தந்தத்தை வெட்டுறேன் தயிரை கடையிறேன்னு காட்டுப்பக்கம் வந்தீங்க, அப்புறம் உயிரோட வீடு திரும்ப மாட்டீங்க. கேட்குறதுக்கு உங்களுக்கு போரிங்காக தான் இருக்கும், இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. இந்த உலகத்தில் எத்தனையோ வேலை இருக்குது. கை கால் சரியில்லாதவங்க கூட அவங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு வேலையை செஞ்சு பிழைக்கிறாங்க. அதை விட்டுட்டு உங்களுக்கு தொந்தரவே கொடுக்காத ஒரு உயிரை கொல்லணும்னு இனிமேல் கனவுல கூட நினைக்காதீங்க. இன்னொரு தடவை நீங்கள் எங்கேயாவது வேட்டைக்கு போகணும்னு நினச்சா கூட அங்கே நான் இருப்பேன், புரியுதா? ஒற்றை விரலை நீட்டி ஹரீஷ் எச்சரிக்க அவர்கள் வேகமாக தலையை ஆட்டினார்கள். வந்ததுலேருந்து இதை மட்டும் கரெக்டாக செய்கிறீங்க, போங்க. ஏற்கனவே ரெண்டு மணி நேரத்தில் ரெண்டு நிமிஷம் குறைஞ்சிருச்சு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ வேகமாக ஓடுங்க. மீண்டும் ஹரீஷ் சொல்ல அவர்களும் தங்களால் முடிந்தவரை வேகமாக ஓடத் தொடங்கினார்கள். கடைசியாக அந்த சின்ன பையன் தயங்கி நிற்க, என்னடா நீ போகலையா என்று அதட்டினான் ஹரீஷ். அது இல்லை, நீங்கள் பேயா பூதமா இல்லை கடவுளான்னு எனக்கு தெரியல. கால் இருக்கிறத பார்த்தா அவர் சொன்ன மாதிரி மனுஷன்தான்னு நினைக்கிறேன் என்று அவன் இழுக்க, சரி அதுக்கு என்னப்போ என்றான் ஹரீஷ். இல்லை, இந்த சினிமா படத்துலலாம் பாம்பு கடிச்ச இடத்துல வாயை வச்சு உறிஞ்சி ரத்தத்தை எடுப்பாங்களே, நீங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யலையே, அதான் கேட்டேன். கிராமத்தின் வெள்ளந்தித்தனத்தோடு அவன் கேட்க அந்த நிலையிலும் ஹரீஷுக்கு சிரிப்பு வந்தது. அடிங்க, உங்கள் தலைவனை காப்பாத்துறதுக்காக நான் சாகணுமா?
நான் ஒன்று நீ நினைக்கிற மாதிரி வைத்தியர் கிடையாது. எனக்கு அந்த மூலிகையை பற்றி தெரியும், அதனால கொடுத்தேன். சரி, நீ என்ன அவங்க கூட போகாமல் என்கிட்ட நின்று வாய் பேசிகிட்டு இருக்க? நான் வேற வர வழியில தான் ஒரு பெரிய புலியை பார்த்தேன். சிரிப்பை அடக்கியபடி ஹரீஷ் சாதாரணமாக சொல்ல, எது புலியா? உலக உருண்டையே உள்ளே போகும் அளவிற்கு வாயை பிளந்தான் அவன். ஆமா, ஒரு மானை அப்பதான் ஃப்ரெஷ்ஷாக கவ்விட்டு போச்சு. இந்நேரம் அதை சாப்பிட்டு முடிச்சு அடுத்த இறைக்காக காத்திருக்கும். அநேகமாக இன்னைக்கு அதுக்கு மார்னிங் டிஃபன் மனுஷ கறிதான்னு நினைக்கிறேன். அதுவும் நல்ல இளங்கறி வேற. ஹரீஷ் சொல்ல அந்த பையனின் முகம் பேயறைந்தது போல வெளிரியது. அதன் பிறகும் அங்கு நின்று பேசிக்கொண்டிருக்க அவனுக்கு என்ன பைத்தியமா பிடித்திருக்கிறது? அங்கிருந்து சிட்டாக பறந்திருந்தான். ஏய், பார்த்து போடா, எங்கேயாவது பள்ளத்தில் உருண்டு விழுந்துராத என்று ஹரீஷ் கத்தியது காற்றோடு கரைந்தது. அவனுடைய முதுகை பார்த்து ரொம்ப நாட்களுக்கு பிறகு மனம் விட்டு சிரித்த ஹரீஷ் அப்படியே யூட்டன் போட்டு திரும்ப அவருடைய முகத்தில் மூச்சுக்காற்று படும் நெருக்கத்தில் சேனாபதி நின்று கொண்டிருந்தார். பா! நெஞ்சில் கை வைத்தபடி பின்னால் ஒரு அடி நகர்ந்த ஹரிஷ், நான் தான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி எல்லாரையும் பயமுறுத்துவேன், ஆனால் எனக்கே ஹார்ட் அட்டாக் வர வைக்கிற ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான் என்று அவரிடம் சகஜமாக பேசத் தொடங்கினார். அவனை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தவர் எதுவும் பேசாமல் விறுவிறுவென்று நடக்கத் தொடங்க, ஐயோ கடவுளே, திரும்பவும் காணாமல் போயிடாதீங்க, ஏற்கனவே உங்களால் தான் நான் இங்கே வரைக்கும் வந்து இப்படி நடு காட்டில் தன்னந்தனியாக நின்றுக்கிட்டு இருக்கேன், இங்கேயும் என்னை கை விட்டுட்டு போயிடாதீங்க என்ற ஹரீஷ் அவர் பின்னால் அவசரமாக ஓடத் தொடங்கினான். ஆனால் அவன் பயந்தது போல இந்த முறை அவர் காணாமல் போகவில்லை. அதே வேக நடையோடு நடந்து சென்ற அவர் கடந்த முறை போலவே ஒரு குறிப்பிட்ட இடத்தின் முன்னால் நிற்க ஹரீஷும் அவரின் அருகில் போய் நின்றான். திரும்பி அவனை ஒரு பார்வை பார்த்தவர் அவனுடைய தோள் மீது தன்னுடைய கையை வைக்க அடுத்த நொடி அந்த கல் கட்டிடத்தின் முன் அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த ஆச்சரியத்தில் மூச்சுவிடக்கூட மறந்த ஹரீஷ் அவரின் கையை விட்டுவிட்டு அந்த கட்டிடத்தையே சுற்றி சுற்றி வந்தான். என்ன, இந்த கட்டடத்துக்கு எந்த பக்கமும் கதவே இல்லாமல் இருக்கு, இப்போ எப்படி இதுக்குள்ள போறது என்று குழப்பத்துடன் அவன் கேட்க, இதழ் பிரியாத ஒரு சின்ன சிரிப்புடன் அவனை பார்த்தவர் அவனுடைய கையை பிடித்து கொண்டு அந்த சுவற்றின் அருகே சென்றார். ஏதோ கதவே இல்லாத வாசலை கடந்து செல்வது போல மிக எளிதாக அவர்கள் உள்ளே போக ஹரிஷால் அதை நம்பவே முடியவில்லை. சித்தர்கள் இந்த மாதிரி கண்கட்டி வித்தையெல்லாம் செய்வாங்கன்னு படித்தப்ப நான் நம்பவே இல்லை. ஆனால் இப்போதான் அதெல்லாம் உண்மைன்னு புரியுது. இந்த மேஜிக்லாம் நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க? அது எனக்கும் கற்றுத்தரீங்களா? ஹரிஷ் ஆர்வமாக கேட்க, இப்போவே உன்னோட ஆட்டம் அதிகமாக இருக்குது, இதையும் கற்றுக்கிட்டு அப்புறம் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கவா? கணீரென்று ஒரு குரல் அந்த கல் சுவரில் பட்டு எதிரொலித்தது. அந்த குரலை கேட்டு அதிர்ச்சியுடன் திரும்பிய ஹரீஷ் அப்போதுதான் அங்கிருந்த பெரிய குருவை பார்த்தான். என்ன, எல்லாரும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டிருக்கும்போது நீங்கள் மட்டும் வித்தியாசமாக பிளாக் ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் எங்களுக்கெல்லாம் ஹெட்டு, கரெக்டா? அது சரி, நீங்கள்லாம் சித்தர்கள்னு புரியுது, பட் எதுக்காக என்ன இங்கே வரவழைச்சிங்க என்று கேட்டான். அதற்கு பதில் சொல்லாமல் அவனையே கூர்மையாக பார்த்த அந்த குரு, உன்கிட்ட எனக்கு ஒரு மூணு கேள்வி இருக்கு, அதுக்கு முதல்ல பதில் சொல்லு. அப்புறமா நாங்கள் யாரு, நீ யாரு, நீ எதுக்காக எங்களுக்கு தேவைப்படுறேன்னு எல்லா விவரத்தையும் சொல்கிறேன் என்றார். அங்கு நடப்பது எல்லாமே அதிசயமாக இருந்ததால் ஹரிஷுக்குள் ஒரு சிறுபிள்ளைத்தனமான உற்சாகம் வந்திருந்தது. ஒரு துள்ளலோடு அவர்களை பார்த்தவன், ஓ, இன்டர்வியூ செஷனா? இதில் செலக்ட் ஆனதான் அடுத்த லெவலுக்கு போக முடியுமா? ஓகே ஓகே கேளுங்க என்றான். நீ முதல்ல இந்த காட்டுக்குள்ளே வரும்போது ஒரு புலி மானை வேட்டையாடினதை பார்த்தல்ல? அந்த மான் ரொம்ப அழகாக வர இருந்துச்சு. நீ நினச்சிருந்தா அந்த மானை காப்பாற்றி இருக்கலாம், ஆனால் ஏன் செய்யலை என்றார். அதை எப்படி நான் செய்ய முடியும்? அந்த புலி அதோட பசிக்கு வேட்டையாடுது, இயற்கை அப்படிதான் அமைஞ்சிருக்கு. அந்த மானுக்கு திறமை இருந்தால் அது தன்னோட உயிரை காப்பாற்றிக்கும். இன்றைக்கி வேணா நான் அந்த மானை காப்பாற்றிடலாம், ஆனால் நாளைக்கு நம்மளோட திறமையால் நாம் எதை வேணாலும் செய்யலாம், ஆனால் இயற்கையை மட்டும் மாற்றவே முடியாது. அதை ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறவன் நான். சப்போஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் அந்த மானை காப்பாற்ற நினச்சிருந்தா புலியோட கவனம் என் பக்கம் திரும்பி இருக்கும். புலிக்கிட்டிருந்து தப்பிக்கிறதுக்கு மானோட கால்களுக்கு தரப்பட்டிருக்கிற வேகம் என்னோட கால்களுக்கு இல்லையே. அதே மாதிரி புலியை எதிர்க்கிற அளவுக்கு என்கிட்ட பலம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ கடைசியில் என்ன ஆகும்? அந்த மானுக்கு பதிலாக நான் புலிகிட்ட மாட்டியிருப்பேன். நாளைக்கு அதே மானை வேறொரு புலி வேட்டையாடும். இதனால் இப்போ யாருக்கு என்ன பிரயோஜனம்? என்னோட உயிரை நான் ஒரு விஷயத்துக்கு பணைய வைக்கிறேன்னா அதுக்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கணும் என்றவனை அவர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். அவ்வளவு நேரம் விளையாட்டுத்தனமாக இருந்த ஹரிஷ் இப்போது ஆளே மாறிப்போய் வேறு மாதிரியாக தெரிந்தான். அந்த பெரிய குருவுடைய கண்களில் ஒரு மெச்சுதல் தெரிந்தாலும் அதை அவர் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. சரி, அப்படி பார்த்தா அந்த மனுஷங்க யானையை வேட்டையாட நினைச்சப்பவும் நீ இதே மாதிரி கண்டுக்காம போயிருக்கலாமே. அடுத்த கேள்வியை வீசினார் குரு. இதுக்கு நான் அவங்கக்கிட்டேயே பதில் சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்கிறேன். யானைங்க நம்மளோட உணவு கிடையாது. அதுங்க யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் இந்த இயற்கையோட சமநிலைக்காக வாழ்ந்துட்டு இருக்குதுங்க. அதை நாம் அழிக்கிறதுனால பாதிக்கப்பட போகிறது யானைங்க மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களும் தான். அதனால தான் அவங்கள நான் தடுத்தேன். ஹரிஷ் சொல்லி முடிக்க சேனாபதியின் முகத்தில் ஒரு பெருமிதம் தெரிந்தது. நீ சொல்றபடி பார்த்தா கூட அந்த வேட்டைக்காரன் கெட்டவன் தானே. அவனை பாம்பு கடிச்சப்போ அது அவனுக்கு தேவையான தண்டனை தான் நினைச்சு அவனை சாக விட்டுருக்கலாமே. இது வரைக்கும் அவனால் எத்தனை உயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கும்? கேட்ட குரு அவனை ஆழமாக பார்த்தார். இந்த முறை ஹரிஷ் உடனே பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்க அவன் என்ன சொல்ல போகிறான் என்பதை கேட்க அங்கிருந்த எல்லோரும் மிக ஆர்வமாக இருந்தார்கள். இதுக்கான பதில் எனக்கே தெரியல. அவன் கெட்டவனாவே இருந்தாலும் என் கண்ணு முன்னாடி எந்த காரணமும் இல்லாமல் ஒரு உயிர் போகிறத என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதை காப்பாற்ற என்னால் முடிஞ்ச முயற்சியை நான் கண்டிப்பாக செய்வேன். ஹரிஷ் கூற சேனாபதி தன்னை மீறிய சந்தோஷத்துடன் அவனை கட்டி அணைத்து கொண்டார். என்ன, நீங்கள் கேட்ட எல்லா கொஸ்டினுக்கும் நான் பதில் சொல்லிட்டேனா? இப்போ நான் பாஸா ஃபெயிலா? அது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
புருவங்களை உயர்த்தியபடி ஹரீஷ் கேட்க குருவின் முகமோ இன்னும் யோசனையில்தான் இருந்தது. என்னாச்சு குருவே? நம்மளோட எல்லா சோதனைகளையும் ஹரீஷ் சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டானே, உங்களுக்கு இன்னும் என்ன தயக்கம்? சேனா அவரிடம் கேட்டார். கையை உயர்த்தி அவரை அமைதிப்படுத்திய குரு, சரி, இவ்வளோ நியாய தர்மம் பேசுகிற நீ எதுக்காக ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும்னு நினைக்கிற? இந்த மூலிகை மருத்துவத்தை கற்றுக்கிறது கூட பணம் சம்பாதிக்கிறதுக்கு தானே என்று அவனுடைய முகத்திலிருந்து பார்வையை விலக்காமல் கேட்டார். அவருடைய கேள்வியில் ஒரு நிமிடம் திகைத்து போன ஹரீஷ் என்ன பதில் சொல்வதென்று யோசித்தான். பிறகு ஒரு பெருமூச்சுடன் நிமிர்ந்தவன், இதை பற்றி நான் இதுவரைக்கும் யார்கிட்டையும் பேசினதில்லை, மொதல் தடவையாக உங்ககிட்ட தான் சொல்கிறேன். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே அவங்க வளர்கிற சூழ்நிலையை வச்சு ஏதாவது கனவு லட்சியம்னு இருக்கும். பார்ன் இன் சில்வர் ஸ்பூன்ற மாதிரி நானும் பிறக்கும்போதே ரொம்ப பெரிய பணக்கார குடும்பத்தில் தான் பிறந்தேன். இதுக்கும் எங்கள் அப்பா அந்த குடும்பத்தோட மூத்த வாரிசு. ஆனாலும் அதுக்கான மரியாதை அவருக்கு கிடைக்கல. அதுக்கான ஒரே காரணம் அவர் ரொம்ப நல்லவராகவும் அதே சமயத்தில் அவங்களோட பார்வையில் பிழைக்க தெரியாதவராகவும் இருந்தது தான். இதனால் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களே அவரை ரொம்ப கீழே தான் நடத்தினாங்க. எங்கள் தாத்தாவுக்கு திறமசாலிங்களை தான் பிடிக்கும். ஸோ அவருக்கும் எங்கள் அப்பா மேலே பெருசாக பாசம் வரலை. எங்கள் அப்பாவை வச்சு தான் எங்களுக்கும் மரியாதைங்கிறதுனால அம்மாவுக்கும் எனக்கும் கூட அதே தான் நடந்துச்சு. அதனாலேயே நான் படித்த ஸ்கூல்லேயும் சரி காலேஜ்லேயும் சரி நான் ராஜேஸ்வரன் ஃபேமிலியை சேர்ந்தவன் சொல்லிக்கிட்டதே இல்லை என்றவன் பேசுவதை நிறுத்தி சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், ஒரு நாள் இவங்க எல்லாருமே அண்ணாந்து பார்க்குற ஒரு உயரத்துக்கு நான் போகணும்னு, என்னை வச்சு எங்கள் அப்பாவுக்கும் மரியாதை கிடைக்கணும்னு. அந்த ஆசையில் தான் அது வரைக்கும் நான் சேர்த்து வச்ச மொத்த காசையும் பென்குயின் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணேன். ஆனால் என்னோட மோசமான நேரம் அப்போதைக்கு அது எனக்கு கை கொடுக்கல. எந்த அப்பா அம்மாவை உயரத்தில் கொண்டு போய் வைக்கணும்னு நினச்சனோ அதே அப்பா அம்மா என்னாலேயே வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. சொல்லி கொண்டிருந்த ஹரீஷுக்கு அன்றைக்கு நடந்ததை நினைத்த போது லேசாக கண்கள் கலங்கியது. அந்த விரக்தியில் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட சந்தனாவுக்கும் ஒரு சரியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கல. எனக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் ராஜேஸ்வரன் ஃபேமிலியில் என்ன நடந்துச்சோ அதே தான் சந்தனாவுக்கும் அவளோட குடும்பத்தில் நடந்துச்சு. அது வரைக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்காக மட்டும் இருந்த கனவு அதுக்கப்புறம் சந்தனாவுக்காகவும் சேர்ந்து மாறிடுச்சு. இந்த உலகத்தில் என்னை மட்டுமே நேசிக்கிற அந்த மூணு பேருக்காக, அவங்களோட மரியாதைக்காக நான் கண்டிப்பாக ஒரு சாம்ராஜ்யத்தை அமைச்சே தீருவேன். ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் எல்லாரும் அண்ணாந்து பார்க்குற உயரத்தில் போய் உட்காருவேன். அதுக்காக நியாயமான வழிகளில் என்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் நான் செய்வேன். அப்படித்தான் ஹெர்பல் மெடிசன் பிஸ்னஸை ஒரு பிஸ்னஸாக மாற்றுறது எனக்கு சரியான ஒன்றா தான் பட்டுச்சு. நான் யாரையும் ஏமாற்றலை, கொள்ளையடிக்கலை, பொய் சொல்லலை. எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிறேன், அவ்வளோதான். ஸோ அது எனக்கு தப்பாக தெரியல. நீளமாக பேசி முடித்த ஹரீஷ் ஓய்ந்து போய் அங்கிருந்த கல் இருக்கையில் உட்கார்ந்தான். இத்தனை நாள் மனதில் சுமந்து திரிந்த பாரத்தை மொத்தமாக இறக்கி வைத்தது போல இருந்தது. அந்த இடமே பேர் அமைதியில் உறைந்து போயிருக்க குரு மெதுவாக தன் தொண்டையை கனைத்தார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.